இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தைகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக வலுவான திமுக எதிர்ப்பு கூட்டணியை உருவாக்க எடப்பாடி கே பழனிசாமி சிறிய கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. கிராமப்புறங்களில் மின்வெட்டு குறித்து திமுக விமர்சித்தது. தெற்கு மற்றும் மேற்கு தமிழ்நாட்டில் தொடர்ச்சியான மின்வெட்டு தொடர்பாக எதிர்க்கட்சிகள் திமுக அரசாங்கத்தை கடுமையாக விமர்சித்துள்ளன. இது தவறான மேலாண்மை எனவும் கூறுகின்றது. புதிய அரசியல் கட்சி தொடங்குவது குறித்து O P S குறிப்புகள் எடுத்துள்ளதாகவும், தேவர் ஆதிக்கம் செலுத்தும் பகுதிகளை குறிவைத்து புதிய அரசியல் அமைப்பை தொடங்குவது குறித்தும் ஓ பன்னீர்செல்வம் சூசகமாக கவனம் செலுத்தி வருவதாகவும் தெரிய வருகிறது. டெல்லியில் பிரதமர் மோடியை stalin சந்திக்கிறார். இது வளர்ச்சியா அல்லது அரசியலா எனவும் பேசப்படுகிறது. பிரதமர் மோடியுடன் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினின் சந்திப்பு புருவங்களை உயர்த்துகிறது. இது முற்றிலும் மேம்பாட்டு நிதிக்காகவா அல்லது அரசியல் நிகழ்ச்சி நிரல்களை உள்ளடக்கியதா என்ற ஊகங்களும் பரவி வருகிறது. நடிகர் விஜயின் அரசியல் பிரவேசம் வேகம் எடுக்கிறது. தளபதி விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் வேகமாக உறுப்பினர்களை பதிவு செய்து வருவதால் அவரது அரசியல் அறிமுகம் மாவட்டங்கள் முழுவதும் ஒரு முக்கிய தலைப்பாக மாறி வருகிறது. கே அண்ணாமலையின் பாத யாத்திரை கட்டம் மூன்று இப்பொழுது தொடங்கப்பட்டுள்ளது. பாஜக மாநில தலைவர் கே அண்ணாமலை தன் மக்களின் பாத யாத்திரை மூன்றாவது கட்டத்தை கோயம்புத்தூர் பகுதியில் தொடங்கியுள்ளார். இது பெரும் கூட்டத்தை ஈர்த்துள்ளது. நீட் விலக்கு விவாதம் தீவிரமடைந்துள்ளது. சமீபத்திய மாணவர் தற்கொலைகள் பொதுமக்களின் உணர்ச்சியை தூண்டியதை தொடர்ந்து நீட் தேர்விலிருந்து தமிழ்நாட்டிற்கு விலக்களிக்க வேண்டும் என்ற தனது கோரிக்கையை திமுக மீண்டும் வலியுறுத்துகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர்களுக்கு இருபது சதவீதம் இடஒதுக்கீடை கோருகிறது. பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் இடஒதுக்கீட்டை அதிகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை மீண்டும் எழுப்பியுள்ளார். இது ஜாதி சமன்பாடுகளை உலுக்கக்கூடும். புதிய பாடப்புத்தக மாற்றங்கள் குறித்த சர்ச்சை திராவிட விசஸ் சனாதனம் சிந்தாந்த மோதல் தொடங்கியுள்ளது. பாடத்திட்ட புதுப்பிப்புகள் திராவிட கட்சிகளுக்கும் இந்துத்துவ ஆதரவுகளுக்கும் குரல்களுக்கும் இடையே கலாச்சார பிரதிநிதித்துவம் குறித்து விவாதங்களை தூண்டியுள்ளன. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் கருத்துக்கள் குறித்து சமூக ஊடகங்களில் புயல் ஒன்று உருவாகியுள்ளது. தேசிய தலைவர்கள் குறித்த உதயநிதி ஸ்டாலினின் சமீபத்திய கருத்துக்கள் ஆன்லைனில் ஒரு ஹேஷ்டேக் போரை ஏற்படுத்தியுள்ளது. ஆதரவு மற்றும் எதிர்வினை இரண்டையும் பிரபலமாக்கிக் கொண்டு வருகிறது.